Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம அவான்டெல் அப்படிங்கிற கம்பெனியை எடுத்து அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கோ. லாஸ்ட் குவார்ட்டர்லேருந்து என்எஸ்சிலையும் சேர்த்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி BSE யில் தான் இருந்திருக்காங்க. இப்போ என்எஸ்சிலையும் சேர்த்து உங்களுடைய இதுக்கு வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ இந்த கம்பெனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இவங்க வந்து networking process, radar solution, networking process communications இது சம்மந்தமாலாம் கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுடைய கவரேஜ் பார்த்தோம்னா ஏரோஸ்பேஸ், டிஃபென்ஸ், மெரைன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் கேரில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய மேஜர் க கஸ்டமர் லிஸ்ட் பார்த்தோம்னா போயிங்கில் இருக்கிறாங்க, லாக்ஹீட் மார்டின் இருக்கிறாங்க, நம்மளுடைய மூணுமே இருக்குது, நேவி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் மூணுமே இருக்குது, டிஆர்டிஓ, அதுக்கப்புறம் வந்து இஸ்ரோவும் இருக்குது, பாபா அட்டாமிக் ரிசர்ச், எல்என்டி, இப்படியே வரிசையாக இந்தியன் ரயில்வேவும் இதில் இருக்காங்க. இது மாதிரி வந்து எல்லாமே பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் வந்து இவங்களுடைய கிளைண்ட்டாக இருக்கிறாங்க. இவங்களுடைய சர்வீஸ் இப்படியே நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க லாங் டேர்முக்கு இந்த கம்பெனி நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸில் இல்லை, கீழே இறங்கி அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள தான் வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இருக்காங்க. டெக்ன டெக்னிக்கலாக இப்போ வந்து பார்த்தோம்னா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வந்து பார்த்தோம்னாக்க வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. ஆனால் பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன், அதாவது பி எழுபத்தி மூணு இருக்குது, பிபி வந்து இருபத்தி ஆறு புள்ளி நாலு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு மூணு பாயிண்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க இவங்க அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய புக் வேல்யூ வந்து ஆனுவலைஸ்டு புக் வேல்யூ இருக்காங்க. குவார்டர்லி புக் வேல்யூ நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க எட்டு புள்ளி நாற்பது வரும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே இது ஓவர் வேல்யூஷன், அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுடைய revenue mix, annualised revenue mix பார்த்தோம்னாக்க கம்யூனிகேஷன் அண்ட் சிக்னல் ப்ராசஸிங்கில் தான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட்டுக்கு மேலே வந்து அவங்களுடைய ரெவென்யூ கிடைக்கிது. ஹெல்த் கேர்லேருந்து பாயிண்ட் சிக்ஸ் மாத்திரம் தான் கிடைக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் வந்து இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தி எட்டு கோடி ரூபா ஆனுவல் ரெவென்யூ வந்தது. இப்போ வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு கூட இருக்குன்னே வச்சுக்கலாம். இப்போ நெட் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது ninety five point eight percent increase ஆயிருக்கு. Revenue forty five point seven percent increase ஆயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. ஆனால் இங்கே நம்ம வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது கீழே இறங்கிட்டு திரும்பி மேலே ஏற போதாங்கிறதையும் நம்ம யோசிக்கணும்.
Anyway P and book value adjust ஆகிற வரைக்கும் இது கொஞ்சம் பொறுமையாக தான் போகுங்கிறது என்னுடைய பார்வையாக இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலலாம் பார்த்தோம்னா டபுள் டிஜிட்லாம் வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இபிஎஸ் வந்து டபுள் டிஜிட் எட்டு புள்ளி அஞ்சு, பதிமூணு புள்ளி அஞ்சு, பதினஞ்சு வரைக்கும் போயிருக்கிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி இப்போ லெஸ் தென் ஒன்னில் வந்து ஒன் இயராக நாலு குவார்ட்டராக லெஸ் தென் ஒன்னில் இருக்குது. எகைன் திருப்பி பாயிண்ட் த்ரீ வரைக்கும் போயிட்டு இப்போ பாயிண்ட் நைன் வந்திருக்காங்க. இப்போ ஒன்றுக்கு மேலே திருப்பி போகுது அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய இன்ஸ்டிடியூஷனுடைய ஹோல்டிங்ஸ், ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணி வச்சிருக்காங்கனாக்க புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது போன குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது ஒரு இருபது ப புள்ளி ரெண்டு பாயிண்ட் வந்து கூட புள்ளி ரெண்டு பாயிண்ட் கூட இருக்குது. அதே மாதிரி எஃப்ஐஐஎஸ் வந்து என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். எஃப்ஐஐஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து பதினோரு பர்சன்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இது போன குவார்ட்டர் காட்டிலும் point point zero eight percent கம்மியாக இருக்குது. பாக்கியெல்லாம் ரீட்டைலர்ஸில் இருக்கிறாங்க. அதர் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனில் வந்து பாயிண்ட் ஜீரோ த்ரீ இருக்குது. ஆனால் இன்சூரன்ஸ் எதுவும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து ஸ்மால் கேப் கம்பெனி தான். ரெட் ஃபிளாக் லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் ஆவரேஜாக இருக்குது. ஆனால் இதை நான் நம்ப மாட்டேன், நம்மளுடைய கால்குலேஷன் தான். ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஹையாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் ஹையாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. இப்போ நான் வந்து இதோட இபிஎஸோட டேட்டாவை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு குவார்ட்டருக்கு உண்டானதை போட்டுட்டு நம்ம வந்து இப்போ நாலு குவார்ட்டருக்கும் வந்து இபிஎஸ் டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணினதுக்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸுங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்ச், ஐம்பத்தி ஒம்போதுனா அறுபதுன்னு வச்சுக்கலாம், அறுபதுலேருந்து நாற்பத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சு தான் நமக்கு கிடைக்குது. இந்த புக் வேல்யூக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூக்கு இப்போ மூமெண்ட் இபிஎஸ் எடுக்கக்கூடிய மூமெண்ட்டையும் ப்ரொஜெக்ஷன் கொடுக்கக்கூடிய மூமெண்ட்டையும் பார்த்தோம்னா அறுபதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு தான் இருக்குது. ஆனால் இது ரியாலிட்டியில் அவன் நூற்றி எண்பது கிட்டக்க இருக்கிறான். ஸோ இப்போ அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கிட்டு வரப்போகிறோம். அப்படி இறங்குறது என்னென்ன ப்ரைஸுக்குலாம் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சப்போஸ் ஏறினா எங்கே ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குங்கிறத நம்ம சார்ட்டில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்கிறது BSE யில் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா NSE யில் இப்போ தான் ரெண்டு மாதமாக அந்த ரெண்டு குவார்ட்டரில் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. அதனால நான் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா BSE யில் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். NSE யில் பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் மாத்திரம் தான் இருக்கும். இப்போ NSE யில் இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா இந்த ப்ரைஸ்லேருந்து சப்போஸ் இவன் வந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நூற்றி எண்பத்தி ஒன்று. சரி, இப்போ இந்த இடத்துல அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் நூற்றி எண்பத்தி ஒன்று, ஆர் ஒன் ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆர் டூ அதாவது ரெசிஸ்டன்ஸ் டூ ரெண்டு இரநூத்தி நாலுலேருந்து இரநூத்தி எட்டு, ஆர் த்ரீ வந்து பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி மூணு டு இரநூத்தி இருபத்தி நாலு. அதாவது மேலே ஏறினாக்க ரெசிஸ்டன்ஸ் ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆர் டூ வந்து இரநூத்தி நாலு டு இரநூத்தி எட்டு, ஆர் த்ரீ இரநூத்தி இருபத்தி நாலு டு இரநூத்தி இருபத்தி இரநூத்தி இருபத்தி மூணு டு இரநூத்தி இருபத்தி நாலு, இந்த ரேஞ்சு தான். இப்போ இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்த்தோம்னா ஜூன் மாதமே, அதாவது ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு வந்த உடனே ஜூலை மாதமே ஃபஸ்ட்டு ஆர் த்ரீ வரைக்கும் ஏறிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆர் டூ வரைக்கும் ஏறிட்டு அப்புறம் கீழே இறங்கிட்டு அதே நூற்றி எழுபதுலேயே தான் நிற்கிறான். நூற்றி எழுபதுக்கு கீழே உடைக்கல, நூற்றி எழுபதுலேயே சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் ஒன் வரைக்கும் ஏறி இருக்கிறான். ஸோ இப்போ இப்போ வந்து அடுத்த சாய்ஸ் நம்ம வந்து என்ன எதிர்பார்க்கலாம், கீழே நூற்றி ஏழு பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே நூற்றி எழுபதை உடைச்சான்னா நூற்றி எழுபது ஃபஸ்ட்டு சப்போர்ட் பாயிண்ட்டு. இது நாள் வரைக்கும் இந்த நாலு மாசமாக இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டான். இப்போ பிரேக் பாயிண்டான நூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் ஏறிட்டு நூற்றி எழுபதுக்கு வந்துட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் ஏறிட்டு அவன் வந்து அப்படியே அப் ட்ரெண்ட் எடுத்தான்னா நமக்கு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த resistance one, resistance two, resistance three வேல்யூவில் எங்கேயோ அட்ஜஸ்ட் ஆகலாம், எங்கேயோ சப்போ இது வந்து ரெசிஸ்ட் ஆகலாம்னு வச்சுக்கலாம். சப்போர்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க நூற்றி எழுபது சப்போர்ட் ஒன், எஸ் டூ வந்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு, எஸ் த்ரீ பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு, இந்த ரேஞ்ச் வரைக்கும் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போர்ட் வந்து சப்போர்ட் பார்த்தோம்னா நூற்றி எழுபது, சப்போர்ட் டூ நூற்றி ஐம்பத்தி நாலு, சப்போர்ட் த்ரீ நூற்றி நாற்பத்தி மூணு, அந்த ரேஞ்ச் வரைக்கும் இப்போதைக்கு நமக்கு வந்து ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ வந்து மேலே ஏறினா ரெசிஸ்டன்ஸ் ஒன் வந்து பார்த்தோம்னாக்கா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ரெசிஸ்டன்ஸ் டூ இரநூத்தி நாலு டு இரநூத்தி எட்டு, ரெசிஸ்டன்ஸ் த்ரீ இரநூத்தி இருபத்தி மூணு டு இரநூத்தி இருபத்தி நாலு. சப்போர்ட்டுன்னு பார்த்தோம்னா நூற்றி எழுபது சப்போர்ட் ஒன், சப்போர்ட் டூ நூற்றி ஐம்பத்தி நாலு, சப்போர்ட் த்ரீ நூற்றி நாற்பத்தி மூணு. நம்மளோட ப்ரைஸ் வந்து லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னாக்கா அறுபதுக்கு கீழே வரும்போது வரும்போது புக் வேல்யூ அண்டு பிஇ வந்து இபிஎஸும் அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க.